வெட்டவாய் தலையில் மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களுக்கு கட்சியினர் மொட்டை அடித்து இதய அஞ்சலி செலுத்தினர். திருச்சி மாவட்டம் வெட்டவாய் தலையில் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் ஆலோசனையின்படி தேமுதிக நிறுவன தலைவரும் முன்னாள் தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் என்றும் கருப்பு எம்ஜிஆர் என்று மக்களால் அழைக்கப்பட்டு வந்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கேப்டன் அவர்கள் இயற்கை எய்த தகவல் அறிந்த தமிழகம் மற்றும் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்கள் கண்ணீர் அஞ்சலியை செலுத்தினர். கேப்டன் அவர்களின் உடலுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினர், பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினர். கேப்டன் அவர்கள் தமிழக மக்கள் மற்றும் திரைத்துறைக்கும் அவர் செய்த நற்பண்புகளையும் அரசியல் மாற்றத்தையும் எடுத்து கூறி புகழ் அஞ்சலி செலுத்தினர். மேலும் அவரது உடலுக்கு பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்சியினர் மற்றும் பொதுமக்கள், திரைப்பட கலைஞர்கள் என பலர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள முக்கிய இடங்களில் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் அஞ்சலி செலுத்தினர். திருச்சி மாவட்டம் திருவரங்க வட்டம் அந்தநல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் எம் திராவிடமணி தலைமையில் தொண்டர்கள் மொட்டை அடித்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் இளைஞரணி செயலாளர் மணிகண்டன் தேவதானம், கிளை செயலாளர் ராஜேந்திரன், அந்தநல்லூர் ஒன்றிய துணை செயலாளர் மலைக்கொழுந்தன், ஒன்றிய இளைஞர் அணி துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் கரூர் மாவட்ட குளித்தலை ஒன்றிய பொருளாளர் தவசி, மருதூர் நகர கழக செயலாளர் சுரேஷ், நகர துணை செயலாளர் பிச்சைமணி, மருதூர் பத்தாவது வார்டு கிளை செயலாளர் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர்.